வேதாரண்யம் வட்டார கல்வி அலுவலகம் முன்பு தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களில் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் பன்னிரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்தில் வட்டார ஒருங்கிணைப்பாளர் முத்துசாமி தலைமையில் டெக்டோ ஜாக் பேரமைப்பு மூலம் முப்பது அம்ச கோரிக்கைகளை முன்னிறுத்தி நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் அரசின் சார்பில் பன்னிரண்டு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக வாக்குறுதி அளித்தும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. எனவே பன்னிரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரியும் இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாடுகளை களைந்திட கோரியும் அரசாணை எண் இருநூற்றி நாற்பத்தி மூன்று ரத்து செய்ய வேண்டுமென உள்ளிட்ட பனிரெண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வேதாரண்யம் வட்டார தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் நாகை வட்டார கல்வி அலுவலகம் முன்பு கண்டன முழக்கங்களை எழுப்பி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொடக்க கல்வி ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதேபோல் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வட்டாரத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், திட்டத்தால் நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
வட்டார அளவில் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசு கோரிக்கைகளை நிறைவேற்றாவிடில் வரும் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி மாவட்ட அளவில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என தெரிவித்தனர்.
தொடக்க கல்வி ஆசிரியர்களின் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, பள்ளி கல்வித்துறையே, பள்ளி கல்வித்துறையே,
செய்திகளை துல்லியமாகவும் உடனுக்குடனும் தெரிந்து கொள்ள நாகை டுவெண்ட்டி ஃபோர் நியூஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.
பழி வாங்காதே, பழி வாங்காதே, பழி வாங்காதே.
நாகை மாவட்ட செய்திகளுக்காக நாகையிலிருந்து ஆர் எஸ் இளங்கோவன்.
தொடக்க கல்வி ஆசிரியர்களை
தொடக்க கல்வி ஆசிரியர்களை
பழி வாங்காதே, பழி வாங்காதே.
பழிவாங்காதே, பழிவாங்காதே.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய், தொடக்க கல்வி ஆசிரியர்களுக்கு
தொடக்க கல்வி அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூன்றை ரத்து செய்.
அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூன்றை ரத்து செய்.
அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூன்றை ரத்து செய்.
மாற்றியது ஏன், மாற்றியது ஏன்,
மாற்றியது ஏன், மாற்றியது ஏன்,
மாற்றியது ஏன், மாற்றியது ஏன்?
மாற்றியது ஏன், மாற்றியது ஏன்?
அறுபது ஆண்டு கால ஒன்றிய அழகு போனது, பறிபோனது.
பறி போனதே, பறி போனதே.
சம வேலைக்கு சம ஊதியம் கேட்டு
சம வேலைக்கு சம ஊதியம் கேட்டு
போராடி வரும் இடைநிலை ஆசிரியர்களுக்கு
போராடி வரும் இடைநிலை ஆசிரியர்களுக்கு
பட்டதாரி ஆசிரியர் பதவி உயர்வும் பறிபோனது,
பட்டதாரி ஆசிரியர் பதவி உயர்வும் பறிபோனது, பறிபோனதே, பறிபோனதே.
பறிபோனதே, பறிபோனது. சம வேலைக்கு சமதாரி ஆசிரியர் பதவி பயிர் பறிபோனது.
பட்டதாரி ஆசிரியர் பதவி பறிபோனது.
என்னாச்சு, என்னாச்சு,
என்னாச்சு, என்னாச்சு, என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு? தொடக்க பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு
தொடக்க பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு
நடுநிலை பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு என்னாச்சு?
நடுநிலை பதவி பதவி உயர்வு என்னாச்சு?
பதவி பதவி உயர்வு வேண்டுமா?
பதவி உயர்வு வேண்டுமா?
பதவி உயர்வு வேண்டுமா?
பதவி உயர்வு வேண்டுமா?
மாநில முன்னுரிமைப்படி வெளி மாநில மாவட்டங்களுக்கு செல்ல தயாரா?
மாநில முன்னுரிமைப்படி வெளி மாவட்டங்களுக்கு செல்ல தயாரா?
மாநில முன்னுரிமைப்படி வெளி மாவட்டங்களுக்கு செல்ல தயாரா?
மாநில முன்னுரிமைப்படி வெளி மாவட்டங்களுக்கு செல்ல தயாரா?
மாறுதல் வேண்டுமா? மாறுதல் வேண்டுமா?
மாறுதல் வேண்டுமா? மாறுதல் வேண்டுமா?
கலைஞர் அவர்களால், தலைவர் கலைஞர் அவர்களால் பணி நியமனத்தில் முன்னுரிமை தந்த பெண்ணாசிரியர்களுக்கு
தலைவர் கலைஞர் அவர்களால், தலைவர் கலைஞர் அவர்களால் பணி நியமனத்தில் முன்னுரிமை தந்த பெண் ஆசிரியர்களுக்கு
முதலமைச்சர் ஸ்டாலின் அரசு
முதலமைச்சர் ஸ்டாலின் அரசு.
மாநில.